பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களுடைய புகழை இருட்டடிக்கும் விதமாக, களங்கப்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டின் பொற்கால ஆட்சியை கொடுத்த எங்களுடைய தாத்தா பெயரை இழிவுபடுத்தும் விதமாக ஒரு சில கயவஞ்சகர்கள் தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அது கட்சியை சேர்ந்தவர்களா, இல்லை மதத்தை சேர்ந்தவர்களா, இல்லை மொழியை சேர்ந்தவர்களா, இல்லை இனத்தை சேர்ந்தவர்களா? அதாவது இந்த பாண்டியன் ஒரு பரதேசி நாய் வரலாற்று ஆய்வுகள் பண்ணுறேன்னு சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் ஐயா ஒரு நாயுடு சமுதாயம், காமாட்சி நாயுடு, அதே மாதிரி காமராஜருக்கு ஆதி காலத்தில் காமாட்சின்னு பேர் இருந்தது. எல்லாம் வெம்போடு உனக்கு வரலாறு தெரியுமால? காமாட்சி என்பது ஒரு புனிதமான ஒரு தெய்வத்தின் பெயர். காமாட்சி அம்மன் பெயர் காஞ்சி காமாட்சி, சரிங்களா? அதோடைய வரலாறுகள்லையும் எங்களுடைய சமுதாய வரலாறுகள் பின்னி பிணைந்து உள்ளது. வரலாறு உனக்கு தெரியுமா தெரியாதா புறம்போக்கு நாயே? இதில் வேற ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஒரு புறம்போக்கு வீடியோ எடுத்திருக்கிறான். எல்லாம் ஒரு சமுதாயத்தில் அனைத்து சமுதாயத்தையும் மதித்து அனைத்து சமுதாய மக்களும் கல்வியில் மேம்பட வேண்டும். இங்கு யாரும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அல்ல, ஒடுக்கப்பட்ட சமுதாயம். அத்தனை சமுதாயமும் உயர வேண்டும் என்பதற்காக படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா. தந்தை குமாரசாமி நாடார், தாய் சிவகாமி அம்மாவுக்கு விருதுப்பட்டி என்ற விருதுநகரில் பிறந்தவர். எங்களுடைய முன்னோர் சான்றோர் இனத்தின் சரித்திரம் அனைத்து சமுதாயத்திற்கும் வாழ்ந்த ஒப்பற்ற தலைவர். ஜாதி மதம் பாராத அனைத்து சமுதாய சொந்தங்களையும் ஒரு குடையினுள் வைத்து ஆட்சி செய்தவர். அன்பு கொண்ட உள்ளங்களில் ஆண்டவன் போல் வீற்றிருந்தவர். நாங்கள் அவரை கடவுளாக வச்சு வழிபடுதோம். எல்லாம் புறம்போக்கு பரதேசி நாய்வெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? வன்முறையை தூண்டும் விதமாக தமிழ்நாட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையும் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டோ தமிழ்நாடு காவல்துறை டிபார்ட்மெண்ட்டோ நீங்களாம் சமூக ஊடகங்களில் வரதை பார்த்துருப்பீங்க. பொதுநல வழக்கு உங்களையும் படிக்க வைப்பதற்காக பல்வேறு தலைவர்கள் பாடுபட்டாங்க. சுதந்திரத்திற்காக பாடுபட்டாங்க, உயிரை கொடுத்தாங்க. உயிரை கொடுத்து நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சி மக்களாட்சியை கொண்டு வந்து வந்தாங்க. மக்களாட்சியில் மிகப்பெரிய ஒரு மாறுதலோடு வாழ்ந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா. ஒடுக்கப்பட்ட அனைத்து சமுதாய மக்களுக்கும் உயர்ந்த மக்களை மாற்ற வேண்டும் என்பதற்காக தாழ்த்தப்பட்ட மக்கள் அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர்கள் மேலே வரணுங்கிறதுக்காண்டி பாடுபட்டவர், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு புனிதமான சமுதாயம் சான்றோர் இனம் நாடார் சமுதாயம். எந்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்தக்கூடிய சமுதாயம் அல்ல. எந்த தெய்வத்தையும் இழிவுபடுத்தலை, எந்த மொழியையும் இழிவுபடுத்தலை, எந்த கட்சியும் இழிவுபடுத்தலை. அவருடைய தனித்திறமையை வாய்ந்த செயல்பாட்டோடு கொண்டாந்தார். இப்போ காமாட்சி நாயுடுக்கும் காமராஜருக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா வயசுல மூத்தவன் மூத்தவன் கிடையாது, செய்கிற செயலை வச்சு தான் உன்னைய மூத்தவனை கருதணும், சரிங்களா? சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக இளைஞர்கள் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதாவது தமிழ்நாட்டில் திராவிட கட்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் விஜய் வசந்த் அண்ணன் கொஞ்ச நாளைக்கு முன்ன திமுக ஆச்சு காமராஜர் ஆச்சு ஒன்றுன்னு சொன்னார். கொஞ்ச நாளைக்கு முன்னே காமாட்சி நாயுடு நாடார்களை தரக்குறவா பேசுகிறான், சீமன் பேசுகிறேன்னு சொல்லி. அதே மாதிரி ராசா, இப்படி எத்தனையோ நபர்கள் புறம்போக்கு நாய்வை என்னுடைய சமுதாயத்தை, சான்றோர் இனத்தை, அத்தனை சமுதாயத்தை மதிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை தரம் தாழ்த்தி பேசிக்கிட்டு இருக்கிறான். சரிங்களா? ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு 4 புறம்போக்கு செய்கிற செயலுக்கு, ஒரு யூடியூப்ல இருந்துக்கிட்டு 4 புறம்போக்கு செய்கிற செயலுக்கு மொத்த சமுதாயத்துக்கு கெட்ட பேர், மொத்த யூடியூப்புக்கு கெட்ட பேர். இதை நடவடிக்கை எடுக்க முடியுமான்னு பார்த்தா எடுக்க மாட்டேங்காங்க. சரிங்களா? எத்தனையோ அமைப்புகள், எம்பி, எம்எல்ஏ, காமராஜரை பற்றி தெரியுங்களா? அவர் எங்கே பிறந்தார், யாருக்கு மகனாக பிறந்தார், அவருடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், அவருடைய குடும்பத்தின் வரலாறு. யூடியூப்ல ஒரு பன்னாட பரதேசி நாயி காமராஜர் நாயுடு, காமாட்சி நாயுடுன்னு இருக்காருல, அதே மாதிரி இவர் நாயுடு பிராமணருக்கு அடிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, எந்த பிராமணருக்கு அடிமை? உனக்கு பிராமணர்களை பற்றி தெரியுமா, இல்லை நாடார்களை பற்றி தெரியுமா? ஏன்னா புறம்போக்கு நாயை நாடாரை இழிவாக பேசுறதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கோ. நாடாருங்கிறது ஒரு சமுதாயம் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அன்பு கொண்டு பாராட்டி வரை தன்னுடைய சமுதாயமே நேசிக்கக்கூடிய ஒரு சமுதாயம் நாடார் சமுதாயம். அவரவர் சமுதாயத்தில் அவரவர் பொண்ணு எடுக்கட்டும், அவரவர் சமுதாயத்தில் அவரவர் சேர்ந்து வாழட்டும். சரிங்களா? ஆனால் எந்த சமுதாயத்தையும் எவனும் விட்டு கொடுக்கணும்னு எந்த முன்னோர்களும் சொல்லிக் கொடுக்கலையா? இராணுவம் உங்களை பாதுகாக்குது, காவல்துறை உங்களை பாதுகாக்குது. நீங்கள் என்ன நாட்டுக்குள்ள இருந்துட்டு வன்முறையை தூண்டுதீங்களா? காவல்துறைக்கோ இராணுவத்துக்கோ குடைச்சலை கொடுத்துட்டு இருக்கீங்களா? உங்களெல்லாம் தட்டி தூக்கி உள்ளே வச்சு முட்டிக்கு முட்டி வாங்கியிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு சொர்க்க பூமியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு யூடியூப் வேற. யூடியூப் எதுக்குற நீங்கள் நடத்துதீங்க? மக்களை வந்து வன்முறையை தூண்டுதுக்கா? வன்முறையை தூண்டுதான்னு சொல்லி இந்த யூடியூப் சேனலை முடக்குங்க. முடக்கிறத விட கைது நடவடிக்கை எடுங்க, ஒரு 10 ஆண்டு சிறையில் வைங்க. காமராஜர் அவர் பிறந்த சமுதாயத்துக்கு பேர் வாங்கி கொடுத்தாரு. எல்லாம் புறம்போக்கு நாயெல்லாம் நீங்கள் என்ன பேர் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க? நாட்டுக்குள்ள வன்முறையை தூண்டுதீங்க. இதை உங்களை தட்டி கேட்கறதுக்கு நீங்கள் தெரிஞ்ச யூடியூப்ல போடுறதுக்கு தெரிஞ்ச தப்பு செஞ்சால் உங்களுக்கு மன்னிப்பே கிடையாதுடா. இந்த பென்னி சேராஜ் மரணம் இருந்தது தெரியுமா? அப்ராணி மக்களை கொன்னதுக்கு இந்த புறம்போக்கு நாயில அடிச்சு கொண்டிருந்தா கூட நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம். காமராஜர் ஐயா பேரன் கழனி வீரன் பேசுறேன், சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் நீங்க ஒன்றும் நடவடிக்கை எடுங்க. இந்த புறம்போக்கு நாயெல்லாம் நீங்க வளர்த்துக்கிட்டு இருந்தீங்க, நீங்க பரவு நல்லா இருக்காது. வன்முறையை தூண்டுத மாதிரி தான் இருக்கும். காரணமா வன்முறைக்கு காரணமானவங்க நாங்க கிடையாது. தூண்டுத பரதேசி வேலை உள்ளத்துக்கு வைங்க ஃபர்ஸ்ட். எங்களை இப்படி கொடை கொடுத்துல வச்சு நாங்கள் பெருந்தலைவர் காமராஜர் வழியில தானே நடக்கிறோம். வன்முறையே வேண்டாம், அகிம்சை வழி, தர்மம். இல்லை நீங்க கட்சி வச்சு நடத்தீங்களா, இல்லை புறம்போக்கோ நீங்க என்னத்துல வச்சு நடத்தீங்க?
எங்க நாடார் சமுதாயத்தை விமர்சிக்கிறதுக்கு எந்த கட்சி தலைவன் சொல்லிக் கொடுக்கான்? காமராஜரைய பேரை சொல்லி இன்னைக்கு எல்லா சமுதாயமும் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அவர் வந்து ஒரு சமுதாயத்துக்கு தலைவர் இல்ல, எல்லா சமுதாயத்தையும் தான் பிள்ளை போல வாழ்த்தாரு. ஒரு நாடார் சமுதாயத்துக்கு மட்டும் தலைவர் இல்ல, எல்லா சமுதாயத்துக்கும் தலைவர். ஆனா நீங்க அவரை இழிவுபடுத்தீங்களா? அவங்களுடைய பிறப்பையே இழிவுபடுத்தீங்களா? புறம்போக்கு நாய்வலா உங்களா தூக்கி வச்சு உள்ள வச்சு நொறுக்கணும். இளைஞர்கள் நாங்க நல்ல பாதையில தானே போய்கிட்டு இருக்கிறோம். படிச்ச இளைஞர்கள் தயவு செய்து வன்முறையை தூண்டுற அளவுக்கு இங்க சட்டங்களை வகுக்காதுங்க. யாருக்கும் நாங்க எதிரி கிடையாது, யாரையும் நாங்க துரோகியை பார்க்கல. ஆனா எங்களுக்கு துரோகம் பண்ணா நாங்க எதிர்த்து நிற்போம்.